ரெடியாக பண்ணி வச்சிருக்கேன். இங்கேருந்து போனோன்னு அப்படியே ஆரம்பி. ஃபோட்டோ இருக்காங்க?
இருக்கு சார்.
இருக்கா?
இருக்கு.
அந்த பாதிக்கப்பட்ட நபர் இங்கே வந்து ஏடு வேப்பில மந்திரிக்கிறத. அப்புறம் கிழக்கு லோகநாதன் கிழக்கு.
கிழக்கு பக்கம் பார்க்கணும். ம் ம்
இப்போ நான் நோயாளி, நீங்கள் வடக்கு பார்த்து நிற்கிறீங்க இல்லையா?
ம்
கரெக்டு தானே?
கரெக்டு. ஆ
நீங்கள் கிழக்குலேருந்து மந்திரிச்சாலும் சரி, வடக்குலேருந்து மந்திரிச்சாலும் சரி மந்திரிக்கணும்.
ம் ம்
இது வேப்பிலை இல்லையா?
ம்
முதல்ல நீங்கள் ஆள் அங்கே இருக்கட்டும். வந்த உடனே என்ன பண்ணணும்? இப்படி வச்சுட்டு மனசுக்குள்ளேயே உங்களுடைய தேவதை
காளி மாதா,
விநாயகர், குலதெய்வம், உங்கள் தாத்தா பாட்டி,
விநாயகர், குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை சொல்லி தாத்தா போய் சொல்லி அப்புறமேல காளி சொல்லணும்.
அது மறந்துடக்கூடாது. மூணு பேர் படித்தாலும் அறிவாக படிக்கணும், அறிவு இல்லாமலாம் படிக்கக்கூடாது.
ம்.
அப்போது நம்ம காலுக்கிட்டெல்லாம் நேராக போக முடியாது, எந்த சாமி நேராக போக முடியாது. அப்போ யார் வரணும்?
விநாயகர், இஷ்ட தெய்வம், குலதெய்வம், அதுக்கப்புறம் குருநாதர், என்ன குருநாதர் அதை சொல்லலாம்.
விநாயகர், குலதெய்வம், அவ்வளோதான். அதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா ரெண்டு பிட்டு இந்த இருக்காங்கல்ல, எல்லையில் இருக்காங்களே, அவங்கள மனசார கூப்பிட்டுட்டு வந்து நின்று இப்படி வச்சு அழகாக இப்படி பண்ணிவிட்டு மனசார வேண்டிக்கின்னு நல்லா ஹரி. இதெல்லாம் பத்தாது எனக்கு, நல்லா புதுசாக இருக்கணும்.
இது சும்மா சாம்பிள் சாம்பிளுக்கு.
ஆ இங்கே பார், இப்படி அடிக்கணும். இந்த பார் நல்லா கவனிங்க, இப்படி அடிக்கிறோம்.
ஆ சொல்லுங்கள். ஆ ஆ ஆ
இப்படி அடிக்கும்போது என்ன ஆகுது? இங்கே பார், கை வை, கை வை,
அடிக்குது. ஓஹோ.
நல்ல இப்படி என்ன இல்லை, கிழக்கு பார்த்து நல்லா நல்லா கவனிங்கப்பா.
ம் ம் ம்
இது கிழக்கு. இப்போ நீ நோயாளி. இப்போ நான் என்ன பண்ணுறோம், வேப்பிலை எடுத்த உடனே நான் அப்படி வணங்கிட்டு தலையில் முதல்ல இப்படி கை வைக்கணும்.
ம் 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 ஃபஸ்ட்டு. ம்
அதை பண்ணிவிட்டு உடனே என்ன பண்ணணும், இப்படி அடிக்கணும், இப்படி அடிக்கணும்.
ம் ம்
நான் வந்து முனீஸ்வரன் சிவனாக இருக்கிறதுனால நமசிவாயன் மட்டும் தான் சொல்லுவேன்.
ம் ம்
நீ காளின்றதுனால காளி தாயே காளி தாயே காளி தாயன்னு சொல்லலாம். இல்லை மனசுக்குள்ளே நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை வேப்பிலை அடிக்கிறதுக்கு சொல்லி மனசுக்குள்ளேயே என்ன பண்ணணும், முதல்ல மந்திரங்கள் சொல்லாதபடி காளி தாயே உடம்பு குணமான ஒரு சங்கல்பம் பண்ணிக்கணும்.
ம்
பண்ணிவிட்டு சும்மாவே கூட நமசிவாய நமசிவாய.
இப்போ என்ன பண்ணோம்?
ம்.
வேப்பிலை என்ன பண்ணணும்?
முடிச்சு விட்ருவோம்.
முறிச்சு அப்படி வெளியில் போட்டுடணும்.
கீழே போட்டுருங்க. ஆ.
இதை மாதிரி எத்தனை வாட்டி அடிக்கணும்?
மூணு நடக்குதுங்களா? ஆ.
எப் எத்தனை வாட்டி வேப்பிலை சுற்றணும்?
தெரியலைங்களா?
நூற்றி எட்டு முறை சுற்றணும்.
நூற்றி எட்டு. ஆ.
நூற்றி எட்டு முறை சொல்கிற சுற்றுறதுக்கு அந்த நேரம் வந்துடும்.
ஓஹோ.
இந்த நூற்றி எட்டு முறை நீ சுற்ற ஆரம்பி பதினோரு சுற்றுக்கு மேலேயே உன் உடம்புல என்ன இருக்குது, யார் இருக்கிறான்றது நமக்கு இங்கே ஒரு மாதிரி டப்புன்னு போய் தட்டுறோம்.
ஓஹோ. ஆ ஆ.
தட்டிடும். சாமி பேய் பிசாசாக இருந்தால் நமக்கு தட்டிடும். மாரியாத்தா அந்த ஆத்தா இந்த ஆத்தான்னு ஏதாவது சாமியாக இருந்தால் என்ன பண்ணும்?
ம்.
நீ வேப்பில் அடிக்கும்போது ஓஹோன்னு வந்துடும்.
சாமி வந்துடும். ம்.
நீ உடனே நீ பயந்துடாத.
ஆ.
நீ பயந்துனா அப்புறம் சாமியார் பயந்தா என்ன ஆகுது உலகத்தில்?
சரி, ஆ சொல்லுங்கள். ம்.
ஆயிரம் திடீர்னு தான் கத்திடுவாங்க.
ஆ.
ஏய் நான் இப்படி வந்திருக்கிறேன், ஆச்சா போச்சா இந்த மாதிரி இருந்தாங்க, இவன் வந்து இந்த இடத்துல போனான், அந்த ரோட்டில் போனான், இப்படி ஆச்சு, அதனால இவன் பிடிச்சினான் அப்படின்னு சொல்கிறோம்.
ஆ.
அப்படியா? சரி, இப்போ உங்களுக்கு மெத்தட் தெரியும், சொல்லுங்க.
ம்.
இப்போ நீங்கள் கற்றுக்கிட்டீங்க.
ஆ.
இல்லைன்னா எப்படி?
ஆ சொல்லுங்கள்.
இப்போ நீ வந்த அடி எப்படி அந்த முறையை அதை பண்ணணும்?
குலதெய்வத்தை வந்து விநாயகர் வந்து.
இந்த மேலே கிட்ட ஆ இன்னும் கிட்ட வா, இன்னும் அப்படி போ, அந்த காற்று ஆ அப்படி அப்படா கிட்ட நல்லா அடிக்கணும். நமசிவாய நமசிவாய ஓம் நமசிவாய. இந்த கையெல்லாம் குடையும், அதெல்லாம் அங்கே வேலையே கிடையாது. ம் முடி இந்த சைடு இந்த சைடு இந்த சைடு கை கால் கீழே வரலாம் குனியணும். நம்ம தான் குனியணும், ஏன்னா நம்மளை நம்பி தானே வந்திருக்காங்க. முறை முடிச்சு போடு. அப்போது இது புரியுதா? ஏ வா, நீ ஒரு ஆள் தானே வா, வந்து அடி.
சரி, இந்த உதறும் போது நம்ம தரையில் உதறதா இல்லை சும்மா சாமியாக அப்படி சேர்த்து உதறிடலாங்களா?
இப்படி எடுத்து இப்படி உதறணும், தரையில் படக்கூடாது.
ஆ, அதான் கேட்டுக்கிறேன்.
பத்திரி இல்லை, இப்படி நீ எடுத்து இப்படி உதறும் போது அது ரிமூவ் ஆகிடும்.
ஆ. சரி சரிங்க, அதுக்கு தான்.
ஆ
ம் ம்.
அடி எப்படி ஸ்டார்ட் பண்ண, இப்படியே வா, இப்படி வந்து
கீழே இறக்கி விடுங்க.
நல்லா கை வரட்டு கை வரட்டு.
நல்லது. எவ்வளோ ஆகிட்டு இருக்காங்களோ அவங்க முகத்தில் பண்ணணும். அப்படியே நீ கண்ணை மூடிக்கின்னு நீ பார்க்கலாம். நம சிவாய. காளி இல்லையா, காளியை கூப்பிடலாம். காளி மகாதேவியே ஸ்ரீம் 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 கூட சொல்லலாம். சூப்பர், நல்லா இருக்கு. ரைட், எடு. இப்படியே வா, உடம்புல தடவை ஏற்று.
இங்கே இறக்கி விட்டு இங்கே இறக்கணும்.
ஆ அப்படியே இதை பிடிச்சிக்கணும். முறி ஏய் எடு, கமிச்சுக்கணும் எடு, கற்பனை எடு. பாதுகாப்பு.
எதிர்மறை எது ஏற்பட்டு விடும்
இப்போ இவர் சொன்ன மாதிரி நீ என்னதான் சாமியாராக இருந்தாலும் ஒரு பெரிய ஏவலோ பேய் பிசாசு பிரேதம் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா நீ வந்து நின்னீங்கன்னா இருபத்தாறு மணி நேரமாக தவத்தில் இருப்ப. கறிமீன் சாப்பிடுவ, அங்கே போவ, இங்கே வருவ, ஏதாவது ஒன்று பண்ணிடுவேன். முதல்ல ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள்ட்ட ஒன்று பாதிக்காமல் இருக்கணும்னா கட்டாயமாக ஒரு எலுமிச்சங்கனியும் தர்ப்பையும், தர்ப்பை இருந்தே அவன் தர்ப்பை இருக்கிற இடத்துல பேய் பிசாசு பில்லி சூனியம் மாந்திரிகம் எதுவுமே வராது, நோய் நொடி வராது, சாவு வராது, ஏமானே அங்கே நிற்பான். தர்ப்பை.
தற்பை எலுமிச்சம்பழம் நம்ம கையில் இருந்துக்கணும்.
இதில் என்ன பண்ணணும்னா நீங்கள் வெறும் எலுமிச்சம்பழத்தை பண்ணாலும் சரி, நாலாக பொழந்து சொல்லு
சூட சூடத்தை
குங்குமம் குங்குமம்.
குங்குமம் பியூர் ரெட்டு குங்குமத்தை உள்ளே வச்சு கை கட்டாத,
குங்குமம் வெத்தலை
ம் சரி.
அதுக்கு மேலே கற்பனை வைக்கணும். நாலாக அறுத்து நாலு பீஸாக எடுக்கக்கூடாது, நாலாக பூ மாதிரி பிரித்து சேப்பு கலர் குங்குமத்தை வச்சு
அறுத்துட்டு மேலே குங்குமம். ம் ஆ
அது மேலே ஒரு பில்லை கற்பூரத்தை வச்சு எதிராளியை நிற்க வச்சு யார் பாதிக்கப்பட்டவனோ அவனை சுற்று. இங்கே வா. இப்போ நீ அதை கட் பண்ணிட்ட, குங்குமம் தடவிட்ட, கற்பனை வை. அதான் இதுதானா இது? இந்த வை. உனக்கு இடம் இருக்கா இங்கே? இல்லை இப்படி வச்சிடலாமா? இல்லை இப்படி வா, ஏற்ற மாதிரி வரணும். கொளுத்து. முன்ராஜ் நீ பண்ணுவியா இல்லை இது போதுமா? பார்த்துக்கிறியா?
இல்லை, இப்போ நான் என்ன பண்ணுறேன்?
ஏ ஆமாம், அவர் பண்ணியிருக்காரு.
பண்ணுங்க பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க.
நீ ஏற்கனவே பண்ணியிருக்கல.
நான் பண்ணியிருக்கேன்.
ஓகே, இங்கே வா. என்ன பண்ணணும்? கண்ணுக்கு நேராக தூக்கு தூக்கு, அப்படியே இப்படி வா. கரெக்டு தானே? திருவண்ணாமலைக்கு நீ வந்திருந்தியா? நீ வரல?
ம் ம்
எடு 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 எடு, சுடாது, எடு, எடுத்து அது மேலே வை.
சொல்லலாம் பார்த்துங்க.
ஆஹா, பயப்படக்கூடாது. நம்ம கையில்
ஐயா பொறுமையாக சுற்றுங்க, அவசரமே இல்லை. பொறுமையாக இருக்க வச்சு
அப்படியே நீ அதான் கீழே மேலே சுற்றணும். இப்போ நான் ஷார்ட்டாக முடியும் மேட்ரு. இப்படி வா, இப்படியா, அப்படியே இப்படியே இப்படி இது வேறு, இப்படி மூணு, இப்படி மூணு. ஆ லோகநாதன் மேலே இருந்து கீழே வரலாம்.
ம் சொல்லு சொல்லுங்க.
மூணு அப்படியே எடுத்துன்னு போயிட்டு அப்படி போட்டு அங்கே நசுக்கணும்.
மூணு முறை. ஆ
உங்கள் கோயிலாக இருந்தாலும் நீ வெளியே தான் நசுக்கணும். அப்படி போடு, போட்டு மே சுட்டு.
இது போட்டு
நெத்தியில் போட்டு அதை போட்டு கால்கிட்ட ஒரு மிதிங்க.
ஆமாம், காலாலே மாரி பீச காலால் பீச காலால் மாரி.
கால்கிட்ட மிதிங்க, பின்னாடி கால்ட்ட மிதிங்க.
நீங்க
ஏய் ஃபோட்டோ ஸ்டில்லு மட்டும் ஆ தரையில் படுன்னா படாத அளவில் பார்த்துக்க, மடியில் வச்சுக்க.
தரையில் படுங்கள இது தரையில் படுமே.
இந்த முட்டியில் வைங்க. கை நல்லா தொங்க விடுங்க. கை என் கை மட உங்கள் கையெல்லாம் நீட்டாக வரணும். தொங்க விடுங்க.
ம் ம்
இந்த வேறு கை நீட்டி இப்படி. ஆ இன்னும் கை தொங்க விடு, இழுத்துன்னு போ.
ம்
ஆ அப்படி வரணும். நல்லா தொங்க விடணும்.
ம்
ரெண்டு கையை மடக்கூடாது, கை நல்லா தொங்க விடாது. இப்படி வச்சுட்டு இப்படி பண்ணலாம். இல்லை இப்படி பண்ணாலும் உங்கள் இஷ்டம் இங்கே மூளைக்கு வந்துடும்.
ஆ கம்ப்ளீட் போதும்.
அப்போ தான் ஞானத்தை பெற முடியும்.
ம் ம்
ஆ எடு ஃபோட்டோ மட்டும் எடு, இது எடுக்காத. இப்போ நேரத்துட்டு கண்ணை முடியணும். இந்த ருத்ரா ருத்ராட்சத்தை என்ன பண்ணணும்? இப்படி உள்ளே தள்ளணும்.
உள்ள
விநாயகரெல்லாம் கூப்பிட்டுட்டு என்ன மந்திரம் சொல்ல போகிறீங்க? ஒரு நம சிவ மந்திரத்தையே வச்சுப்போம். ஓம் நம சிவாய. அதான் இதை நீங்கள் ஷார்ட்டாக பண்ணுறீங்க மனசுக்குள்ளேயே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அதை என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு மணியாக ஓம் நம சிவாய உள்ள தள்ளிட்டியா, ஓம் நம சிவாய உள்ள தள்ளிட்டியாப்பா லோகநாதன்,
உள்ள
ஆ
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இதுதான் இது மணியை உருட்டக்கூடிய மெத்தடு.
மெத்தட்
ஆனால் இது எதுக்கு பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஒரு படையல் போட்டுங்க, ஒரு பூஜையை பண்ணுறீங்க, ஒரு கழிப்பு பூஜையோ இல்லை வேறு ஏதாவது பூஜையோ இல்லை தாயத்துக்கோ நீங்கள் பண்ணுறீங்க. ஒரு நூற்றி எட்டு உருவம் நம்ம ஏற்றணும்னு சொன்னோம்ல, அப்போ நூற்றி எட்டு உருவுக்கு நீங்கள் இதையே போடலாம்.
ஆமாம். ஆ
இந்த நமசிவாயன்ற மந்திரத்தை சொன்னாலே ஜெயிச்சிடலாம்பா.
போதும். ஆ ஆ
அப்போ என்ன பண்ணுற, கண்ணை மூடி நேராக நிமிந்து உட்காந்து மனசுல நீ என்ன என்ன வேண்டாம், மணி தான் எண்ணுது இல்லை, மணி எண்ணுதா இல்லையா?
ம் மணியில் நூற்றி எட்டு இருக்குங்களா அதில்? ஆ
நூற்றி எட்டு இருக்கு. அந்த வந்துட்ட உடனே அது அந்த இந்த கீழ் குண்டு நமக்கு தென்படும்.
தென்படும்.
தென்பட்ட உடனே முழிச்சிட்டு நன்றி சொல்லிட்டு, ஆக படையல் போடுற மெத்தேடு எப்படி, பலி கொடுக்கறது எப்படி, பூஜை ஆரம்பத்தில் சர்வ தெய்வத்தை
நூற்றி ஒன்று.
சரி,
கூப்பிடுறது எப்படி, தாயத்தை எழுதி எழுதிட்டோம். ஆனால் உங்களுக்கு ஒன்று சொல்ல மறந்துட்டேன். எழுதுனீங்க, அபிஷேகம் பண்ணிட்டீங்க, அந்த தாயத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? சாப நிவர்த்தி பண்ணணும்.
அதுக்கு மந்திரம்.
ஆமாம், சாப நிவர்த்தி பண்ணி உயிர் கொடுக்கணும் ஒரு தகுட்டுக்கு. அப்போ தான் அந்த வேலை செய்யலான்னு செய்யாதுப்பா.
ம் ம் சரி சரி சரி.
சும்மா எழுதி போட்டால் வேலை செய்யுமா?
ஆ
அப்போ என்ன பண்ணணும்? அந்த தகட்டுக்கு சித்தர்கள் சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி,
சாபம்
சரி
சகல சாபங்களும்
நர்சிங்
சரி.
எந்திர மந்திரங்களும் நசி நசி போட்டுட்டு அடுக்குத. எப்படி அடுக்கணும்னா, நான் முதல்ல ஒரு வாட்டி அடுக்கிறேன் பாருங்க. இப்போ எப்பவுமே இதில் ஸ்டாண்டர்டாக ஒரு யாகுணத்தில் என்ன இருக்கணும், என்ன இருக்கணும்? ஒரு எலுமிச்சம்பழம் எப்பவுமே இருக்கணும். வேப்பிலை போட்டு அதில் ஒரு எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி.
ம் எடுமா.
இது எதுவுமே ஏற்றுக்கப்படாத ஒரு விஷயம்.
ம் ம்
சுத்தமான பழம் தான் இருக்கணுமே தவிர இந்த புள்ளி
நல்லா புள்ளி கிள்ளி இல்லை.
சும்மா வைங்க தைரியமா. இப்படி இல்லை, இப்படி வைக்கிறோம். போடு, ஏற்று டக்கு டக்குன்னு போடு.
ம் ம் உள்ளே போய். ஓஹோ.
இதில் ஆல்ரெடி என்ன இருந்திருக்கணும்? அந்த கற்பூரம் எங்கள் கற்பூரம் கொண்ட
ஒன்று வைங்க.
அம்மா இதை கழிம்போது அந்த ஜுவாலையில் நீ எந்த தெய்வத்தை வைக்கிற அந்த தெய்வம் அந்த அக்னியில் காட்சி டக்குன்னு கொடுத்துட்டு போயிடும்.
ம்.
ம்.
அதை தான் நிறைய பேர் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் போட்டிருப்பாங்க, எனக்கு இந்த தெய்வம் காட்சி காட்சி. ஆக இதில் உட்கார்றதுக்கு என்ன வேணும்? ஒரு பிராப்தம் வேணும், ஒரு அருகதை வேணும். எல்லாரும் இந்த யாக குண்டத்துக்கிட்ட நெருங்க முடியுமா? எத்தனை சாமியார் எத்தனை மந்திரவாதி இதெல்லாம் சொல்லி கொடுப்பான். நல்ல ஆரோக்கியமான ஆன்மீகத்துக்கு கொண்டு போகிறவனால மட்டும்தான் யாக குண்டத்தை பற்றி வெளிப்படுத்த முடியும்.
ம்.
சும்மா வேற ஏதாவது மந்திரம் கண்டு அது கண்டு இதில் இதுலேயே அஷ்டகர்மத்தில் எட்டுலேயே நானே சொல்லியிருக்கிறேன் கெட்டதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது அப்புறம் உலகத்தில் யார் வந்து இவன் இதுக்கு மேலே இருந்தால் ஊருக்கும் குடும்பத்துக்கும் நாசம்னு தெரியுது அவனை காலி பண்ணும்.
அது நல்லதுக்கு செய்வோம்.
அதற்கான வித்தைகளும் இதில் இருக்கு.
ம்.
இப்போ யாக குண்டம்னா இப்படி தான். இது மூலயமா நீங்கள் தெய்வத்துக்கிட்ட ஒரு உடன்பாடு ஏற்படுறதும் தெய்வத்தை நேராக அழைச்சி பேசுறதுக்கும் உங்களை நம்பி இந்த அமாவாசை பௌர்ணமியில் இத்தனை நாளாக டெய்லியும் உன் காளி மகா காளி கோயிலுக்கு வராங்கல்ல, அவங்களெல்லாம் வந்து அந்த பேய் பிசாசு என்னமோ நீ போட்டு கூட தாயத்து அந்த பொம்மை வந்து நான் இப்போ பச்சரிசி மாவில் தான் நீங்கள் செய்ய போகிறீங்க.
ம்.
நீங்கள் பொம்மை நீங்கள் செய்கிறீங்க, பொம்மை செய்தால் தான் வெளியே அனுப்புவேன். பொம்மையை நீங்கள் செய்கிறீங்க. அந்த பொம்மையில் ஒருத்தரை அழிக்கிறதா இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா, மயான சாம்பல், மயானம் மண், எருமை மாட்டு சாணி, மயான எலும்பு, கொல்லிப்பானை ஓடு,
கொல்லி போனால் வண்ணாடு
பணம் தூக்கிட்டு வரும்போது போடக்கூடிய பூவு, பொறி, இதெல்லாம் சேர்த்து அழிப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு பொம்மை. காதலர்களை சேர்த்து வைக்கிறதுக்காக வேண்டி அந்த உளுந்த மாவு கூட பச்சரிசி மாவு, கோதுமை மாவு இதெல்லாம் கலந்து புத்து மண்,
ம்.
புத்து மண், புத்து மண் அபூர்வமானது அது.
ம்.
அப்போ புத்து மண்ணோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதில் பொம்மை செய்து பண்ணணும்.
என்ன தண்ணி ஊற்றணும்? பன்னீர் ஊற்றி தண்ணி ஊற்றணும். பனை இருக்குது.
ஏன்னா நல்ல விஷயத்துக்கு பன்னீரை ஊற்றி பசிங்க,
ம்.
கெட்ட இதுன்னா வே வெப்ப கசப்பு கசப்பு தன்மை.
கெட்ட விஷயத்துக்கு வேப்பெண்ணெய் ஊற்றுங்க, எட்டி தைலம் பண்ணுங்க, எட்டி மை வைங்க. ஊரை விட்டு ஒருத்தனை ஓட வைக்கணும் அப்படின்னா அதுக்கான ஒரு பரிகாரம். முட்டை இருக்கா? அவனுக்கு போன போட முட்டை முட்டை நேஸ்வரனை போற்றி, ஆனமுகத்தனை போற்றி, ஐங்கரனை போற்றி, சிவனே போற்றி, சிவனை கண்மணியை போற்றி, மூலாதார கருவே போற்றி, ஓம் என்னும் பிரணவமே போற்றி, ஒளிவாய் போற்றி, இரவே போற்றி, முச்சந்தி விநாயகா போற்றி, கற்பக விநாயகா போற்றி, வல்லருக்கு விநாயகா போற்றி, சித்தி விநாயகா போற்றி, ஓம் ஜெகங்கணபதியே போற்றி போற்றி, ஓம் ஜெகங்கணபதியே போற்றி போற்றி, ஓம் நம சிவாய, ஹரி ஓம் நம சிவாய, சிவாய நம நம சிவ சிவ நம நம ஸ்ரீ ஓம் காளி வசுவசி மகாகாளி வசுவசி ருத்ரதேவியே வசுவசி, ஓம் நம சிவாய, ஹரி ஓம் நம சிவாய.
நான் வணங்கும் பால் மனுஷரனை ஏழு வகை முனியாக இருக்கக்கூடிய வால்முனியை போற்றி, செம்முனியை போற்றி, கருமுனியை போற்றி, முத்துமுனியை போற்றி, வேதமுனியை போற்றி, தவமுனீஸ்வரா போற்றி, ஜடாமுனீஸ்வரா போற்றி போற்றி, ஏழு கன்னி மார்களும் போற்றி, என்னோடு இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியாக இருக்கக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய அகோரக்காளிய ருத்ரதேவியே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஹரி ஓம் நம சிவாய, சிவாய நம நம சிவ சிவ நம நம ஸ்ரீ. கை கட்டக்கூடாது. இப்போ இதில் என்ன பண்ணணும்னா பட்டுன்னு நெய்யை ஊற்றுனீங்கன்னா என்ன பண்ணும், அழகா பிடிச்சிக்கும்.
நெய்
நெய் இல்லாதனால இப்போ நமக்கு நெய் அன்றைக்கி வாங்கிட்டு வந்தது இல்லை, என்னையும் கவனிங்க. தப்பு தப்பாக ஒரு வித்தியை கற்றுக் கொடுத்துட்டோம்னா அந்த பாவம் யாரை சேரும்?
ஒன்பது ஒன்பது
நெய் அந்த அக்னி குளிர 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 என்ன பண்ணணும், நெய் நெய் கரண்டின்னு தனியாக இருக்கணும், நெய் பாத்திரம் தனியாக இருக்கணும், எடுத்து ஊற்றணும்.
ஊற்றிட்டு
ஐயர் தான் செய்யணுமா? நம்மளும் செய்யணும். நம்ம தான் எல்லாம்.
ஆ
பல ஐயருங்களை காப்பாற்றிருக்கேன் குடி போதையிலேருந்து.
ம் ம்.
அப்போது ஓம் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம. நல்ல கம்பீரமான இல்லை, முது நேரம் நிமித்தி வை.
ராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
சில்ல ஒன்று சில்ல மட்டும் எடுன்னு.
ஃபோட்டோ மட்டும் எடுக்கிறேன்.